Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த சோழி பிரசன்னம் மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தினால பிரிந்த உறவுகள் சேருமா? குடும்பத்துல நிம்மதியான ஒரு சூழ்நிலை உருவாகுமா? இது வரைக்கும் நடந்துட்டு இருக்க கஷ்டங்கள்லாம் தீர்ந்து அவங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழல் வந்துட்டு அவங்களுக்கு நிலவுமா ஐயா?
bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz மூலியமாக ஆன்மீகம் மட்டுமல்ல சூழி பிரசனத்தை நான் தொடர்ந்து சொல்லி வர்றேன். அந்த வகையில பார்க்கும்போது சனி பயிற்சி, சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் இப்ப சனி பயிற்சியாகி அவர் திரும்பவும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். அவர் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி. அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதியில ஏழரை சனியில விரய சனியாக இருந்தார். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களின் 6, 9ஆம் வீட்டை பார்த்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில கடுமையான ஒரு போராட்டங்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து வந்த உங்க வாழ்க்கைக்கு, நிம்மதியை இழந்து நின்ற ஒரு வாழ்க்கைக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். சனி பகவானுடைய வக்ர பயிற்சியை மட்டும் வைத்துமே முழுமையான பலனை சொல்லிவிட முடியாது. குரு பகவானுடைய இருப்பை வைத்து பார்க்கும்போது குரு பகவான் அற்புதமான நலனை தரக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பத்துல இருக்காருங்க. இப்படிப்பட்ட ஒரு காலத்துல நீங்க இந்த காலகட்டத்துல சனி பகவான் வக்ரத்தை நிவர்த்தி என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும்போது ஏழரை சனியில விரய சனியாகத்தான் இருந்தார். அதாவது மருத்துவம் சார்ந்து உடல் சார்ந்து எத்தனையோ மருத்துவம் சார்ந்த செலவுகள் எந்த பக்கத்துல இருந்து வருது, எப்படி வருது, எவ்வாறு தீர்ப்பது என்று போராடினீர்கள். கைக்கு வாங்கினா பையில போட்ட இடம் போன இடம் தெரியல என்று கலங்கிய ஒரு நிலையில் தான் இதை கவலையே பட வேண்டாம். இப்போது அவர் லாபசனியாக மாறுகின்றார். அதாவது சனி பகவானை மாறி கொடுப்பவன் இல்லை, அவனை மாறி தடுப்பவன் என்றே நான் சொல்லுவேன். அந்த வகையில் இதுவரை தடைபட்டு போன திருமணமாயினும் தொழிலாயினும் தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல லாபசனியாக இருப்பதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கவனமா பொறுமையா நிதானமா இருந்து விட்டீர்களானால் இந்த சனி பகவானுடைய சனி விரய சனியை லாபசனியாக மாற்றுகின்ற ஒரு நிலையை சனி பகவானே அமைத்து தருவார். என்னுடைய அனுபவத்தை இந்த காலத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷராசியில அஸ்வினி, மேசராசியில் இருக்கக்கூடிய பரணி, மேசராசியில் இருக்கக்கூடிய பரணி பார்த்தோம். அடுத்து மேசராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதம்.
மேஷராசி ஆன்மீக சகோதரர்களே, நான் சொன்ன மாதிரிதான் சனி பகவானுடைய விரைய சனியில் கடுமையான விரயங்களை, எதிர்பாராத விரயங்களை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அற்புதமான ஒரு தருணம், நிம்மதியான ஒரு தருணம். அதாவது என்னுடைய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவரை மாதிரி கொடுப்பவன் யாரும் இல்லை. அதை அதை கெடுப்பவன் சொல்ல மாட்டேங்க, தடுப்பவன், கர்மாவுக்கேற்ற பலனை தடுக்கக்கூடியவன் இவன் தான். அந்த வகையில நிம்மதி பெருமிச்சு கொள்ளக்கூடிய ஒரு நிம்மதியான தருணம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா லாபசனி. தேவகுருவும் அசுரகுருவும் துணை இருப்பதனால தொட்டகாரியம் தொடங்கும். பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி வெற்றியை நோக்கி நகருங்கிற அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்கள் விஷயத்துல அனுபவம் இல்லாத மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் தான் அதை தவிர்த்து விடுங்கள். என்றோ செய்த தவறுக்கு இன்று பதில் சொல்லக்கூடிய நிலை இருப்பதனால மன அடிவயிற்று ஏனோ இனம் புரியாத ஒரு பயம் இருந்து கொண்டுதான் இருக்கும். கவலையே பட வேண்டாம். குருவர்கள் ஒன்றுக்கு இரண்டு குரு துணை இருப்பதனால வெற்றியை நோக்கி நகருங்கிற அருமையான சந்தர்ப்பம்.
மேஷராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் நீங்க சொல்லுவீங்க? அவங்க எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் செஞ்சா அவங்களுக்கு நல்லது?
பரிகாரம் என்று சொல்வதை விட இறைவன் தானேங்க, கலங்கி நிற்பவருக்கு கடவுள் தானே. அந்த வகையில திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்திற்குரிய விஷ்ணுமாயா, அந்த விஷ்ணுமாயா ஆலயம் தமிழ்நாட்டில் முதல் முறையாக அமைக்கப்பட்டது. அந்த விஷ்ணுமாயா ஆலயம் சென்றவனை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. வேற ஒண்ணுமே இல்லைங்க, பிரார்த்தனையை விட ஒரு பரிகாரம் எதுவும் இல்லை. அவ்வாறு செய்து பாருங்கள், வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பீர்கள்.